Om Sairam. என் அன்பு குழந்தையை, தேடி வந்த அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. உன் பிரார்த்தனைகளும் பலித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் தடைகளும் எதிர்ப்புகளும் குத்தல் வார்த்தைகளும் கூனி குறுகின்ற போன நிலைமைகளும் வரத்தானே செய்யும். இதையெல்லாம் கண்டுகொள்ளக்கூடாது என்றுதான் சொல்ல வருகிறேன். தங்கமே, வாழ வாய்ப்பில்லையா உனக்கு? ஏன் இப்படி புலம்புகிறாய்? எப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாமோ வாழ்ந்து விட்டாய், எதையெல்லாமோ தாண்டி வந்து விட்டாய். இது எம்மாத்திரம் தங்கமே? நீ என் பிள்ளை, பயப்படக்கூடாது. எதற்கு பயப்படுகிறாய்? காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைத்துள்ளது. எந்த வெற்றி சாயி என்று மட்டும் கேட்டு விடாதே. சற்று பின்னோக்கி பார். உன் கடந்த வாழ்க்கை, கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தது, இப்போது எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்று நீ உணர்ந்துள்ளாய். இனி உன் திட்டமானது ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும்தான் பெறும் காலமாக வந்துவிட்டது. அனைத்தும் கைகூடி வரப்போகிறது தங்கமே. இனிமேலும் உன் வாயிலிருந்து என் பிரச்சனை என்னால் சமாளிக்க முடியவில்லை சாயி என்று வரக்கூடாது. உனக்கு உதவி செய்வேன், கண்டிப்பாக உதவி செய்வேன். ஆனாலும் அந்த நேரத்திலும் வாழ்க்கை வாழ வெறுத்து விட்டது என்று சொல்லக்கூடாது. உன் அருமை ஒரு சிலருக்கு புரியவில்லை, அவ்வளவுதான். நீ நல்லது பண்ணினால் அவர்கள் சிரித்து கொண்டு பேசினால் என்ன, விட்டுவிடு. எப்படியும் பேசிவிட்டு போகட்டும். அவர்கள் பேசினால் ஒட்டிக்கொள்ளுமா? இல்லையே. உன்னை அறிந்தவர்கள் சரியாக அறிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்பவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள். என்னிடம் நீ பல ஆசைகளை சொல்கிறாய். உனக்கு மனதிற்கு என்ன தேவையோ அதையெல்லாம் என்னிடம் கேட்கிறாய். நீ நினைப்பதெல்லாம் நடக்க வேண்டும் என்றுதானே நினைக்கிறாய். நீ எதிர்பார்ப்பது ஒன்றும் தப்பில்லையே, என்னிடம்தானே உரிமையாக கேட்க முடியும். கவலைப்படாதே தங்கமே, நான் தருவேன்னு சொல்லிவிட்டால் நிச்சயமாக தருவேன். ஆனால் இந்த நேரத்தில் சொல்கிறேன், நீ எனக்காக ஒன்னே ஒன்று மட்டும் செய்யணும். என்னை முழுமையாக நம்பவில்லை ஒரு சில காரணத்தால். நீ கேட்பதை நான் தருவேன் என்று உனக்கு தெரியாதா? யாருடைய பேச்சை கேட்டும் இந்த அப்பாவை நம்பாமல் இருக்கிறாய். உண்மைதானே? நான் சொல்வது உண்மைதானே? வேண்டாம் தங்கமே, அவசரப்பட்டு அடுத்தவர்கள் சொல்வதை கேட்காதே. உன் மனதிற்கு நான் நம்பிக்கையை தருகிறேனா இல்லையா?
என்னிடம் நீ கேட்பதை நிச்சயமாக தருவேன் என்று தெரியாதா? உன் ஆசைகளை நான் எப்போதும் நிறைவேற்றுவேன் தங்கமே, இதில் சந்தேகம் வேண்டாம். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை நிம்மதி அடையச் செய்வேன். உன் பிரச்சனைகளை தீர்த்து நிச்சயம் உன்னை நிம்மதி அடையச் செய்வேன். உன்னை தொடரும் துயரங்கள் விலகிவிடும். புதிய மாறுதல்கள் உன் வாழ்க்கையில் நிகழத் தொடங்கிவிடும். அதற்கு உன்னை தயார்படுத்திக்கோ தங்கமே. உன் கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லிவிடு. என் பாதத்தில் பற்றிவிடு, சமர்ப்பித்துவிடு. நான் அதை ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையாகிய உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன். இதற்கு மேலும் என் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலிலும் மனதிலும் சக்தி இல்லை. தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள் சாயி என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு கேட்காமல் இருக்கிறது என்று நினைத்தாயா? தருவேன் தங்கமே. உனக்கு தராமல் நான் யாருக்கு தருவேன்? உன்னை தேடி அதிர்ஷ்டத்தை வரச் செய்யப் போகிறேன். உன்னட்ட நிறைய மாற்றம் வேண்டும். இந்த சமயத்தில் நீ தோற்று போகிறேன் என்று வருத்தப்படுகிறாய். தோற்றுப்போவது தப்பே இல்லை. தோற்றுப்போன கவலையில் நீ உட்கார்ந்து விடுவதுதான் தவறு. எழுந்திரு. தோற்றுப்போக தோற்றுப்போகத்தான் அடுத்தடுத்த வழி கிடைக்கும், நல்ல வழி கிடைக்கும். நீ மண்ணை தோண்ட தோண்டத்தானே ஊற்று பெருக்கெடுக்குது. அப்படித்தான் தங்கமே, நம்பிக்கையோடு தோண்டு, தண்ணீர் பீச்சி அடித்து கொண்டு வரும். எப்படி வந்தது என்று திணறுவாய். அந்த அளவுக்கு அதே போல் என் பிள்ளை என்னிடம் நம்பிக்கையோடு உன்னுடைய வேலையை செய்து கொண்டே வா. திடீரென்று ஒரு ஆச்சரியத்தோடு அனைத்தும் நடக்கும். இன்று உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தவற விடாதே. ஆம் தங்கமே, இன்று வியாழன் நிகழ்வாக, வியாழன் வரமாக, வியாழன் அதிசயமாக உனக்கு நல்லதொரு நிகழ்வு நடக்கப் போகிறது. அப்போது நம்புவாய் இந்த சாயியை உண்மையாகவே. என் செல்வமே, நீ என்னிடம் வேண்டினால் அது விரைவில் கிடைக்காது என்று நீயாக முடிவு எடுத்து விடாதே. நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும் தங்கமே. நல்லதை யாராலும் கெடுக்க முடியாது, தீமையை யாராலும் கொடுக்க முடியாது. நீ சிரிச்சுக்கிட்டே மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும். நீ வைரமாக இருக்கிறாய் தங்கமே. ஆனால் அது யார்கிட்ட போய் சேரணும் என்பதை நான் தான் முடிவு செய்யணும். கலங்காமல் தைரியமாக இரு, நீ ஜெயித்து விடுவாய்.
பேச முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். உன் பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன். தேடாதே தங்கமே, உன்னுள் தான் நான் இருக்கிறேன். நான் உன்னுள் இருக்கிறேன் என்று நினைத்தால் கவலை மாறிவிடும், பயம் போக்கி விடுவேன், கலக்கத்தை திருப்பி அடித்து விடுவேன். நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றதெல்லாம் கிடைத்துவிடும். அதனால் தேவையில்லாததெல்லாம் பறந்தோடி விடும் தங்கமே. பயப்படாதே, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உன் உனக்கு உனக்கு நான் செய்ய வேண்டியதை தக்க தருணத்தில் கொடுப்பேன் தங்கமே. கவலையே படக்கூடாது. உன்னை போன்ற அன்பான உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி காயப்படுத்தி உன் மனதை நோகடித்தவர்கள் அன்பை நோகடித்தவர்கள் உன் அன்பை ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்ளச் செய்வேன். இந்த உலகத்தில் முடிவில்லாத கஷ்டம் என்று எதுவும் இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவுண்டு. உன்னை புரிந்து கொள்ளாதவர்களை எண்ணி வருத்தப்படுவதை விட்டுவிட்டு உன்னிடம் அன்பு வைத்திருப்பவர்களை பேசி அவர்களோடு வாழும் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழு தங்கமே. கவலைப்படக்கூடாது. தெளிவு கிடைக்க வேண்டுமென்றால் நான் சொல்வதை செய். நீ கெட்டவனாக இருக்கிறாய் என்று மற்றவர்கள் சொன்னால் நீ கெட்டவன் ஆகிவிடுவாயா? நீ நல்லவன் என்று எனக்கு தெரியும். எனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். அடுத்தவர்கள் உன்னை குழப்பி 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 உன்னை அடுத்த கட்டத்துக்கு நகர விடாமல் இருப்பார்கள். அதுதான் அவர்களுடைய பண்பாடு. நீ அடுத்தவர்கள் சொல்வதை பார்க்காதே, கேட்காதே. அதனால் தான் தீயவற்றை பார்க்காதே, பேசாதே, கேட்காதே என்கிறேன். நல்லவர்களோடு பேசு, நல்லவர்களோடு பழகு. தேவையில்லாதவர்கள் உன்னிடம் இனிக்க இனிக்க பேசினால் ஏதோ ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்றது. அது நல்லதாக இருக்காது, கெட்டதாகத்தான் இருக்கும். என் தங்கமே, நான் சொல்வதை கேள். இன்று தேடி வரும் உனக்கு அதிர்ஷ்டம். அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.